10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு ஒரு 6 வயசு குழந்தை பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இதுக்கப்புறமா எங்கெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் ஃபேக்டரி இருக்கோ அங்கெல்லாம் அதிரடியாக உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வு. எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் இந்த கூல்ட்ரிங்க்ஸை பற்றி பெரிய அளவுக்கு டிஸ்கஷன். நீங்கள் ஏன்பா இந்த கூல்ட்ரிங்க்ஸோட பேரை சொல்ல மாட்டீங்க, நீங்கள் தானே இந்த விளம்பரத்தை போடுறீங்க அப்படின்னு மீடியாவை பார்த்து மக்களும் கேள்வி கேட்குறாங்க. இப்படி ஒரு குழந்தை உயிரிழந்ததுக்கு அப்புறமா அதை பற்றி எல்லாரும் பேசுகிறோம், ஏகப்பட்ட கேள்வி கேட்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் அந்த குழந்தை உயிரிழந்துச்சு? அந்த குழந்தை 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி குடிச்சுதான் உயிரிழந்ததா அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருக்கு. முதல்ல அந்த குழந்தை உயிரிழப்பு நடந்திருக்கு, அந்த கவலையில பெற்றோர் இருக்காங்க. அந்த கவலையிலையும் அந்த குழந்தையோட அப்பா என்ன பண்றாருன்னா, என் குழந்தைக்கு வந்த நிலைமை இன்னொரு குழந்தைக்கு வந்துடக்கூடாதுன்னு இமீடியட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்புறம் தான் இந்த நியூஸே வெளியில தெரிய ஆரம்பிக்குது. குழந்தை உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாதான் அந்த குழந்தை உயிரிழந்ததற்கான உண்மையான காரணம் என்னன்னு தெரியும். கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சுதான் உயிரிழந்தாங்களா, இல்லை அவங்களுக்கு உடல் ரீதியாக வேற ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படிங்கிறத முழுமையா இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா இடத்துலையும் கூல்ட்ரிங்க்ஸ் எங்கெங்கெல்லாம் வச்சிருக்காங்களோ, பொட்டி கடைக்கு போறாங்க, அங்கே வச்சிருக்க கூல்ட்ரிங்க்ஸை ஆய்வு பண்றாங்க. எங்கெல்லாம் வந்து அனுமதி இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கப்படுதோ அதுக்கெல்லாம் சீல் வைக்கிறாங்க. நல்ல விஷயம்தான் சார். இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தீங்க? இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்த உடனே மீடியா முன்னாடி கேமரா எடுத்துக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போய் ஷட்டரை மூடுப்பா, உன்னுடைய அனுமதி எங்கே, லைசன்ஸ் எங்கே, இதில் என்ன மேனுஃபேக்சரிங் டேட் இல்லை, இது என்ன எக்ஸ்பயர் ஆயிருக்கு, ஏன் எல்லாரும் இதே ஊரில் தானே இருக்கோம். இந்த மாதிரி இன்சிடென்ட் என்ன முதல் முறையாக நடக்குது? இதுக்கு முன்னாடியே பெசன்ட் நகரில் 2021 ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அப்போ ஒரு குழந்தை உயிரிழந்த போது அப்பவும் இதே மாதிரியான பரபரப்பு தான். அப்பவும் எல்லாரும் இதை பற்றி பேசணும். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எல்லாம் தடாலடியாக இறங்கி போயிட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? இது கூல்ட்ரிங்க்ஸை பற்றி மட்டும் கிடையாது. ஷவர்மா சாப்பிட்டு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல உயிரிழந்து போகிறாங்க அப்படின்னா அந்த செய்தி வந்தது உடனே அதிரடி தான். அந்த ஹோட்டல்லாம் போய் மூடுங்க, அந்த இடத்துல ஷட்டரை இழுத்து போடுங்க, எல்லாம் க்ளீனாக பண்ணுறாங்களா இல்லையா, அதை பற்றி ஒரு வாரம் பேசுவோம். அதுக்கப்புறம் அதே ஷவர்மாவை நம்மளே போய் சாப்பிடுவோம். ஷவர்மா மட்டும் கிடையாது, பிரியாணி மோகம் ரொம்ப பெருசாக இருக்குது. பிரியாணி சாப்பிட்டு யாரோ ஒருத்தருக்கு ஒரு உடல்நலக்குறைவு ஏற்படுதுன்னா உடனே பிரியாணி கடையெல்லாம் போய் ரைடு பண்ணு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அதே கடைகள் திருப்பி வரும், அதே மாதிரி செய்வாங்க, அதை நம்மளும் போய் வாங்கி சாப்பிடுவோம். பிரியாணி, பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லி இந்த உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து தொடர்கதையாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இல்லை ஏதோ ஒரு ஃபுட் ரிவ்யூவர் வந்து ஒரு ஹோட்டலில் போய் ரிவ்யூ பண்ணியிருப்பார், அப்போ வந்து நம்மளும் பார்த்துட்டு போய் அதே ஹோட்டலில் சாப்பிட்ருப்போம். திடீர்னு அந்த ஹோட்டலில் சாப்பிட்ட ஒருத்தருக்கு ஒரு உடல்நலக்குறைவு ஏற்படுது அப்படின்னா உடனே அந்த ரிவ்யூவரை போட்டு அடி, அந்த ஹோட்டலை போய் சீல் வை, அவ்வளோதான். அந்த ஹோட்டலை மூட்டேன்னா நம்ம சுற்றி இருக்கிற எல்லா ஹோட்டல்லையும் வந்து தூய்மையான முறையில் உணவு தயாரிக்கப்படும், ஆரோக்கியமான உணவுகள் கிடைக்கும், எந்த இடத்துலையுமே வந்து உணவு கெட்டு போகாது. அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு தான் எல்லாருக்குமே இருக்குது. உடனே மீடியாவை பற்றியும் கேள்விகள் முன் வைப்பாங்க. கூல்ட்ரிங்க்ஸ்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, அந்த பிராண்டை ஏன் மறைக்கிறீங்க, நீங்கள் தானே விளம்பரம் போடுறீங்க அப்படின்னா, கேள்வி கேட்க வேண்டிய இடம்னு ஒன்று இருக்குல்ல, யாரை நோக்கி நம்ம கேள்வி கேட்கறது தப்பே இல்லை. இப்போ இந்த குழந்தை உயிரிழந்திருப்பதற்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய எல்லாருமே கேள்வி கேட்கணும். அதே நேரத்தில் அதுக்கான உண்மை காரணம் என்னன்னு தெரிஞ்சு யார் மேலே தப்போ அவங்கள தண்டிக்கணும். ஆனால் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணும், நடந்தாதான் அதை பற்றி பேசுவோமே தவிர அது வரையும் பேச மாட்டோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதை விட்டுட்டு போயிடும். இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸே எடுத்துப்போமே, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் எங்கெங்கெல்லாம் விற்குதுன்னு நமக்கு தெரியாதா? அது எப்படி எங்கே ஸ்டோர் பண்ணுறாங்கன்னு தெரியாதா? உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி கடைகளுக்கு வெளியில வெயிலில் போட்டுருவோம். பண்டல் பண்டலாக ஒரு 100 பாட்டில் இருக்கும், அதை ஒரு பேக்கு வெளியில போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு நாள் முழுக்க வெயிலில் இருக்கும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணும்போது உள்ளே எடுத்து வச்சுட்டு போவாங்க. பல இடங்கள்ல ஃப்ரீசரே இருக்காது. இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து உள்ளே ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நேரடியாக வெயிலில் இருக்கிறதுனால அது கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதை குழந்தைங்க வாங்கி குடிக்கும் போது உடல்நலக்குறைவு ஏற்படலாம், அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு ஏற்கனவே சொன்ன வீடியோலாம் பேட்டிலாம் இன்னும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ கேள்வி கேட்குற யாரும் வந்து ஏதாவது ஒரு கடையில் அப்படி வச்சு வித்துட்டு இருக்கும்போது நம்ம கேள்வி கேட்கறது இல்லை. சரி, நம்ம நேரடியாக கேட்க முடியாது, அட்லீஸ்ட் இங்கே இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தகவலும் கொடுத்ததில்லை. இதே உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இத்தனை நாளாக இத்தனை கடைகளையும் கடந்து தான் போயிருப்பாங்க. ஆனால் எத்தனை இடத்துல அவங்க ரைடு பண்ணி எத்தனை இடத்துல சீல் வச்சாங்க அப்படின்றதும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம். இப்போ இதில் மட்டும் கிடையாது, இது இந்த ஃபுட்டு விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு சாலை விபத்து ஏற்படுது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தினமும் நம்ம கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம அதை பற்றி கேட்கவே மாட்டோம். ஏன்னா யாருக்கும் நடக்குது, எவனோ ரோட்டில் விடுறான், எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி இறந்து போயிட்டான், எவனோ ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம அதெல்லாம் கடந்து போயிட்டே இருப்போம். யாராவது ஒருத்தர் வந்து நம்ம சாப்பிட போகிற இடத்துல ஒரு இந்த ஃபுட் ரிலேட்டடான கம்ப்ளைண்ட் இருக்குன்னா ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட கம்ப்ளைண்ட் நம்பர் அந்த ஹோட்டலில் வச்சுருக்காங்களா, இல்லை ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், அந்த கிச்சன் க்ளீனாக இருக்கா, அந்த இடத்த தூய்மையாக வச்சுருக்காங்களா, அவன் என்ன தண்ணியை யூஸ் பண்ணுறான், அது என்றைக்குமே நம்ம கவலைப்பட்டதே கிடையாது. அன்னைக்கு நமக்கு என்ன மைண்ட் செட் இருக்கோ, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிடணுமா சாப்பிட்டு வருவோம், இல்லை ஒரு பசிக்கு போய் சாப்பிட்றோமா சாப்பிட்டு வந்துடுவோம், இல்லை ஒரு குழந்தைங்களே கூட இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னா அது எங்கேருந்து வாங்குறாங்க, அது உண்மையிலேயே கரெக்டாக எல்லாத்தையும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா, அது எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் இருக்கா அப்படின்னு என்றைக்குமே நம்ம அதை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. இப்போ இந்த குழந்தையோட இன்சிடென்ட் பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். திருவண்ணாமலை பக்கத்தில் செய்யாறு, எக்ஸாக்டாக சொல்லணும்னா செய்யாறு பக்கத்தில் கனிக்கிழுப்பை அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை, இவங்களுடைய பெற்றோர் பேர் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார், ஜோதிலட்சுமி. ரெண்டு பேருமே ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க. விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் இந்த இறந்து போன குழந்தை பேர் காவியாஸ்ரீ, 6 வயசாகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க. இப்படி ரெண்டு குழந்தைகள், ஒரு சாதாரண குடும்பம். கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு இந்த குழந்தை வீட்டுக்கு வெளியில் விளையாடிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு 10 ரூபா எடுத்துட்டு வீட்டில இருந்து போய் பக்கத்தில் இருக்க பெட்டி கடையில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறாங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தையோட வாயிலெல்லாம் நுர தள்ளி மயக்கமாயிடுறாங்க. பெற்றோர் அதை பார்த்து பயந்து போய் காஞ்சிபுரம் ஜிஹெச் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு போகிறாங்க. அங்கே போனதும் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்து போகுது.
பதறி அடித்து அவ்வளவு சோகம் இதெல்லாம் தாண்டியும் நம்ம குழந்தைக்கு நடந்தது இன்னொரு குழந்தைக்கு நடந்துடக்கூடாதுன்னு இந்த குழந்தையுடைய தந்தை என்ன பண்ணுறாருன்னா தூசி காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரேத பரிசோதனை முடிந்து இந்த குழந்தையினுடைய மரணத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரிய வரும். கூல்ட்ரிங்க்ஸ் அதனுடைய தாக்கம் தானா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது. இப்போ ஓவராலாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்லாம் அதிரடி நடவடிக்கை எடுக்கிறாங்களே, அதை பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்த அதிரடி நடவடிக்கையை தினமும் எடுங்க, எப்போவுமே வந்து இதை பண்ணுங்க. கேமரா முன்னாடி மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காதீங்க. கேமரா இருக்கோ இல்லையோ உங்கள் வேலையை செஞ்சுட்டே இருங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் வந்து அவங்கள நோக்கி கையை காமிக்காம நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா நம்மளால் அதை என்ன பண்ண முடியும், சரி பண்ண முடியுமா, இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லைங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியுமா, இல்லை வீட்டில் இருக்க குழந்தைங்களை இதை வாங்காதீங்கன்னு சொல்ல முடியுமா, இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் ஆரோக்கியமான ஒரு பழச்சாறை அறிந்திருக்க வேண்டும், இல்லைன்னா நீங்கள் பாரம்பரியமான உணவை சாப்பிட்டு இருக்க வேண்டும் அப்படின்லாம் பேசுவாங்க. பேசிட்டு அவங்க வீட்டிலே போய் அவங்க குழந்தைகளுக்கு அதை வாங்கி தர்றதும் நடக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் பேசலாம். அல்டிமேட்டாக அந்த உயிர் போன குழந்தையினுடைய குடும்பத்தினுடைய வலியை வந்து யாராலையும் ஈடு செய்யவும், அந்த வலியை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஸோ ஓவராலாக இந்த இன்சிடென்ட்லேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசாங்கத்தினுடைய ரோல் அவங்க என்ன பண்ணுறாங்க அதை கேள்வி கேட்குற அதே நேரத்தில் நம்ம சைட்லேருந்து நம்ம இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நம்ம எப்படி பார்த்துக்கணுன்றது மட்டும்தான் இப்போ உடனடியாக நம்ம செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.